ஹாய், நான் உங்கள் reehana பேசுகிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ எல்லாருடைய ஃபேவரட்டான சீரியல் தாங்க இது. எங்கள் குடும்பத்துலேயும் ரொம்ப நான் விரும்பி இந்த சீரியலை பார்க்குறாங்க.
பாண்டியன் ஸ்டோர் டூல மாரிங்கிற கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க reehana இப்போ சீரியலை விட்டு விலக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியா பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். reehana முதல் முதலா சன் டிவில தான் என்ட்ரி கொடுத்தாங்க. திவ்யஸ்ரீ அண்ணம் கூட தான் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இதனாலேயே அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை ஏற்பட்டதாகவும் சில செய்திகள் இப்போ கசிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பாண்டியன் ஸ்டோர் டூல தான் இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் மாரிங்கிற கேரக்டர்ல பண்ணிட்டு இருக்காங்க. சோ அவங்களோட கேரக்டர் ரொம்பவே ஆப்டா இருக்க இந்த நிலையில திடீர்னு பார்த்தா அந்த சீரியல் விட்டு விலகுறாங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும் பாண்டியன் ஸ்டோர் ஒன்னு எந்த லெவலுக்கு போனுச்சு, ரசிகர்களுக்கு மத்தியில எவ்வளவு வரவேற்பு இருந்துச்சுன்னு. அது எல்லாத்துக்குமே டாட் வைக்கிற விதமா தான் இப்ப பாண்டியன் ஸ்டோர் டூ வந்து இருந்துட்டு இருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே பெரிய ஏமாற்றமான நிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது வரவேற்பு கிடையாது. அப்படி இருக்க நிலையில இதுல மாரி கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க இவங்களோட கேரக்டர் ரொம்பவே ஆப்டாவும் ரொம்ப யூனிக்காவும் இருக்கும். அதை அவங்களே சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நான் இந்த சீரியலை விட்டு விலகிறதுக்கான மெயின் காரணம் என்னோட பர்சனல் ப்ராப்ளம் தான், மத்தபடி எதுவுமே இல்ல. முக்கியமா சொல்லணும்னா பாண்டியன் ஸ்டோர் டூல எனக்கு கொடுத்திருக்க கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே ஆப்டா இருக்கு. இன்னும் சொல்லணும்னா இந்த கேரக்டர் எனக்கு ரொம்பவே செட் ஆயிடுச்சு. இதனாலேயே நிறைய இடத்துல எனக்கு பேரும் மதிப்பு கிடைச்சிச்சுன்னு நான் சொல்லியே ஆகணும். எனக்கு ஒரு அடையாளமாவே ஆணுச்சு. ஃபேன்ஸ் எல்லாருமே நிறைய பேர் கிரியேட் ஆனாங்க. இந்த நிலையில இதை விட்டு போறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்னோட தவிர்க்க முடியாத சூழ்நிலை, கண்டிப்பா நான் இதை விட்டு விலகிதான் ஆகணும். அதனால நான் இதை விட்டு விலகுறேன். முக்கியமா சொல்லணும்னா பாண்டியன் ஸ்டோர் ஃபேமிலியை ரொம்பவே மிஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோடனே ரொம்பவே ரசிகர்களுக்கு மத்தியில பெரிய ஷாக்கே ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப ரேஹானாவை நீங்க அதுல இருந்து எடுத்துட்டீங்கன்னா யார் அந்த கேரக்டர்ல நடிப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஷாக்கான ஒரு நியூஸ். யாருன்னு பார்த்தா iniya சீரியல்ல நடிச்சிட்டு இருக்க மாதவி அப்படிங்கிற ஒரு ஆக்டர் தான் இதுல நடிக்க போறாங்களா. ஆல்ரெடி அதுல ரொம்ப லீட் கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த சீரியல்லையும் ஒரு பயங்கரமான லீட் கேரக்டர் அவங்க பண்ண போறாங்கன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பக்கம் reehana போறாங்க, இன்னொரு பக்கம் வந்து ஆக்டர் மாதவி உள்ள வராங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு பக்கம் வருத்தம் கலந்த சந்தோஷம் தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.